Hi friends and family, welcome to A K family. So இன்றைக்கி இது என்ன Video அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Immunity booster drink வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாம். இது ஆக்சுவலாக நான் வந்து வீக்லி ட்வைஸ் இல்லை த்ரைஸ் வந்து எடுத்துக்கிறது, மந்த்லி டூ வீக்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்குவோம். எனக்கு எப்பப்போல்லாம் வந்து நெல்லிக்காய் கிடைக்குதோ, இங்கே எனக்கு எப்போ நெல்லிக்காய் கிடைக்குதோ அதப்போ வந்து நான் இந்த மாதிரி Juice ரெடி பண்ணி வச்சுக்குவேன். ஸோ கொஞ்சம் பல்காக கொஞ்சம் ரெடி பண்ணி ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் ஃப்ரிட்ஜில் அப்படின்னா, எவ்ரிடே மார்னிங் வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து கொஞ்சம் வார்ம் வாட்டர் ஆட் பண்ணி நான் குடிச்சுக்குவேன். ஸோ அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஞ்சாறு நெல்லிக்காய் வந்து விதையை நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பட் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஏன்னா இது கொஞ்சம் ஒரு டென் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து. இதோட ஒரு போர்ஷன் வந்து ஆல்ரெடி ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு முடிச்சாச்சு. ஸோ மீதி இருந்தது கொஞ்சம் டைம் இல்லை அப்படிங்கிறதுனால விட்டாச்சு. கொஞ்சம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கிடந்ததுனால கொஞ்சம் கலர் மாறிட்டு, ஸோ அதில் நல்லதாக இருந்தது மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் வந்து கொஞ்சம் இஞ்சி துண்டு இஞ்சி துண்டு ஒரு கட்டவிரல் சைஸு இஞ்சி வந்து எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் புதினா. ஸோ இதெல்லாம் வந்து சேர்த்து இப்போ என்னென்னா ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றி தண்ணி ஆட் பண்ணி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். இதில் சேர்த்துருக்க எந்த பொருளும் வந்து நமக்கு வந்து ஒத்துக்காதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் வந்து இஞ்சி, புதினா இதெல்லாம் வந்து Immunity பூஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட் திங் ஆக்சுவலாக. இதில் வந்து நெல்லிக்காய் விட்டமின் சி அதிகமாக உள்ளது. இது வந்து உங்களுக்கு ஹேர் Immunity அண்ட் ஸ்கின்க்கு வந்து ரொம்ப நல்லது. கருவேப்பிலை ஆப்வியஸாக நமக்கு வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது. புதினாவும் நமக்கு Immunity பவருக்கு ரொம்ப அதிகம். ஸோ அதனால் இது வந்து நம்ம காலைல எப்படி எடுக்கும் எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சமாக ஹனி இல்லைல்ல லெமன் புழிஞ்சு விட்டு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி குடிப்பாங்க. பட் நான் எப்படின்னா அது எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். ப்ரஷ் பண்ண உடனே எம்டி ஸ்டொமக்கில் தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் ஒரு கிளாஸ் ஒரு கிளாஸில் வந்து ஒரு எவ்வளோ திக்காக நம்ம வந்து இந்த சாறு எடுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அதில் நான் வாட்டர் ஆட் பண்ணி அப்படியே குடிச்சிருவேன். ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, எல்லா கொஞ்சம் கசப்பும் புளி புளிப்பாகவும் இருக்கும், உரப்பாகவும் இருக்கும். பட் ஓகே, குடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு குடிக்க முடியாத அளவுக்குலாம் இருக்காது, நல்லா தான் இருக்கும். இதில் அப்படியே ஒரு கிளாஸ் ஃபுல்லாக வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இன்னும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஆட் பண்ணால் கொஞ்சம் நல்லா அரைபடும். இது இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இது நிறைய தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதை நல்லா வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம்.
என்ன கிரீன் ஆகாது?
க்ரீன் Juice வேணுமா? க்ரீன் Juice வேணுமா உனக்கு? குடிக்கிறியா?
புளிக்குமே.
பரவாயில்ல, புளிக்கட்டும், அதான் Healthy. ம் இப்போதான் ஸ்ட்ராங்கராக ஆகலாம்.
கல்யாணம் மேல.
நான் கழிக்கிறேன். இதை அப்படியே நான் வந்து ஒரு கிளாஸ் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன் ஃப்ரிட்ஜுக்குள்ளே. ஏன்னா எவ்ரிடே மார்னிங் வந்து நம்ம அப்போ ரெடி பண்ணி குடிக்கிறதுங்கிறது கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் கம்மி. இது மாதிரி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா, வீக்லி ஒன்ஸ் எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் டெய்லி கொஞ்சம் எடுத்து அதில் கொஞ்சம் வார்ம் வாட்டரை மிக்ஸ் பண்ணி குடிச்சிடலாம். அவ்வளோதான், இந்த வாரத்துக்கான Immunity drink ready. So பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.